தவெகவோட பொதுக்குழு கூட்டம் நடந்துட்டு இருந்த அதே நேரத்துலதான் SIR பத்தின ஒரு மிகப்பெரிய அணுகுண்ட நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi வீசியிருக்காரு. இது வேலையற்ற வேலை அப்படின்னும் மக்களோட நேரத்தை வீணாக்குறதுக்காக பொய்யான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை rahul gandhi வச்சிருக்காரு அப்படின்னும் பாஜக தரப்பினர் பலரும் கதறிட்டு இருக்காங்க. போலி வாக்குகள் இருந்திருந்தது அப்படின்னா அது காங்கிரசுக்கு தான் வாக்களிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் பகீர் கிளப்பியிருக்காங்க. கூடவே பிரேசில் நாட்டு மாடலும் இந்தியாவை கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. மதிமுகம் டிகோட்ல விரிவா பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தவெக தலைவர் விஜய் குளிச்சுட்டு இருக்காரு, வண்டியில ஏறி இருக்காரு, வந்தடைஞ்சிட்டாரு, நடந்துட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காரு அப்படின்னு ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருந்த அதே நேரத்துலதான் ஒரு முக்கியமான பத்திரிகையாளர் சந்திப்பை நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi நடத்திருக்காரு. SIR எவ்வளவு பேராபத்தானது, இது மூலமா எத்தனை வாக்குகளை நீக்கிருக்காங்க, எத்தனை போலி வாக்குகளை சேர்த்திருக்காங்க, இத பத்தி எல்லாத்தையுமே ஆதாரத்தோட விளக்கியிருக்காரு. தொடர்ந்து வாக்கு திருட்டுகள் பத்தி ஓட்சோரி அப்படிங்கிற தலைப்புல rahul gandhi பேசிட்டு வராரு. இதோட அடிப்படையில haryana வுல அந்த வாக்குச்சாவடியோட அந்த களம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக காங்கிரசினரை அங்க போய் கள ஆய்வு செய்யறதுக்காக rahul gandhi உத்தரவிட்டிருக்காரு. இதோட ரிசல்ட் ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, haryana வுல மொத்த வாக்கு எண்ணிக்கையில பனிரெண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் போலி வாக்குகளா திருடப்பட்டிருக்கிறதா இந்த ரிசல்ட்ல தெரிய வந்திருக்கு. அதாவது சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா எட்டுல ஒரு பங்கு போலி வாக்கா இருந்திருக்கு. மொத்தமா haryana வுல இரண்டு கோடி வாக்குகள் இருக்கு. அதுல இருபத்தைந்து லட்சம் வாக்குகள் போலி வாக்குகளா பதிவாகி இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா SIR இது மூலமா பல லட்சம் வாக்குகளை நீக்கியிருக்காங்க. அதுவும் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா haryana வோட சட்டமன்ற தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த SIR இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது மூலியமா பல லட்சம் வாக்குகளை நீக்கியிருக்காங்க. அதே மாதிரிதான் இப்போ தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஆறு மாச காலங்கள்ல வரப்போகுது. அதே நேரத்துலதான் தமிழ்நாட்டிலையும் SIR இப்போ தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியிருக்கு. இது மூலமா haryana வுல எப்படி இருபத்தைந்து லட்சம் போலி வாக்குகள் பதிவு செய்யப்பட்டதோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் போலி வாக்குகள் பதிவு செய்யப்படலாம் அப்படிங்கிறதுதான் இப்ப தமிழ்நாடு அரசோட குற்றச்சாட்டா இருந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம எத்தனை லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டதோ அதற்கு அதிகமாகவே புதிய வாக்காளர்களும் இணைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது உண்மையான குடிமகன்கள் எல்லாமே நீக்கப்பட்டுட்டு போலியான வாக்குகள் இணைக்கப்பட்டிருக்கதா rahul gandhi குற்றம் சாட்டியிருக்காரு. இதுல அதிர்ச்சியூட்டக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, haryana வுல அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு மாடல், ஒரு அழகி இருபத்தி இரண்டு தடவை வாக்களிச்சிருக்காங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய சிச்சுவேஷனை பார்த்தோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டையே எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்திய குடிமகனுக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த உரிமை பறி போகக்கூடிய நிலைமையில தான் இப்போ SIR எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது வேறு நாட்டை சேர்ந்த ஒரு மாடல், ஒரு அழகி, அவங்க வந்து இருபத்தி இரண்டு தடவை வாக்களிச்சிருக்காங்க. அதுவும் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, பத்து வெவ்வேறு சட்டமன்ற தொகுதியில வெவ்வேறு முகவரி வச்சுட்டு அந்த மாடலோட பழைய புகைப்படம் இருக்கும் இல்லையா, அதை பயன்படுத்தி வாக்கு செலுத்தியிருக்காங்க. அதுவும் எப்படி நம்ம இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுவோம், இதுக்கு முன்னாடி எல்லாமே நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாத்துக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்றோம்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம தேர்வு செய்யக்கூடிய அந்த ஒரு பெயர் என்னவா இருக்கும், ஸ்வீட்டி, பிரியா ஸ்வீட்டி. அதுதான் வந்து அதிகமான ஃபேக் அக்கௌண்ட்ஸ் கிரியேட் பண்ண செய்ய தேர்வு செய்யப்படக்கூடிய அந்த ஒரு பெயர். அதே பெயரை தான் இதுலயுமே பதிவு பண்ணியிருக்காங்க. எப்படி ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுவோமோ அதே மாதிரி ஃபேக் வாக்குகளை இவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸ்வீட்டி, சுமா, சரஸ்வதி இந்த மாதிரியான வெவ்வேறு பெயர்கள்ல அந்த மாடலோட பழைய புகைப்படத்தை பயன்படுத்தி வெவ்வேறு முகவரியில இருபத்தி இரண்டு வாக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த விஷயம் சர்ச்சையாகி பிரேசில் நாடு வரைக்குமே பரவி இருக்கு. அங்க அந்த மாடல் அந்த பதிவை பார்த்துட்டு இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் அளிச்சிருக்காங்க. பதில் அளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றதை விட நம்ம இந்தியாவை கழுவி கழுவி ஊத்தி விழுந்து விழுந்து சிரிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுல என்னோட பெயரை பயன்படுத்தி வாக்கு எடுத்திருக்காங்க, என்ன இந்திய குடிமகனா மாத்திருக்காங்க, இது வந்து அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்தியாவையே அவமானப்படுத்தியிருக்காங்க அந்த பிரேசில் நாட்டு மாடல். இதுல முகவரி மாற்றம் செஞ்சு இருபத்தி இரண்டு வாக்குகளை எடுத்திருக்காங்க இல்லையா, இதே மாதிரி முகவரியே இல்லாம பூஜ்ஜிய முகவரியில தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க. இதையும் கண்டுபிடிச்சு ராகுல் காந்தி ஆதாரத்தோட குற்றம் சாட்டியிருக்காரு. அந்த குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையமும் பதில் அளிச்சிருக்காங்க. என்ன பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அவங்க வீடுகள் இல்லாதோர், வீடு இல்லாதவங்களுக்கு எந்த முகவரியை நம்ம வந்து அடையாளப்படுத்த முடியும், அதனாலதான் அவங்க பூஜ்ஜிய முகவரியில இணைக்கப்பட்டிருக்கதா தேர்தல் ஆணையம் பதிலளிச்சிருக்கு. சரி, இதுக்கு பதில் கொடுத்துட்டாங்க. ஆனா இன்னும் பல குற்றச்சாட்டுகளை ராகுல் காந்தி முன் வச்சிருக்காரு. அதுல ஒரு குற்றச்சாட்டு தான் புகைப்படம். ஒரே ஒரு புகைப்படத்தை பல முறை பயன்படுத்தியிருக்காங்க. அது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த புகைப்படத்தை பிளர் பண்ணி, அதாவது மங்கலாக்கி வெவ்வேறு முகவரியில மொத்தமா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க. அது கூடவே ஒரு மூதாட்டியோட பேரை பயன்படுத்தி இருநூற்றி இருபத்தி மூணு வாக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க. அதாவது இந்த மூதாட்டியோட பெயரை ஒரு சட்டமன்ற தொகுதியில இருநூத்தி இருபத்தி மூணு வாட்டி பதிவு பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த தொகுதியில பாஜக ஜெயிக்கல. அந்த தொகுதியில இத்தனை போலி வாக்குகள் எடுத்துமே காங்கிரஸ் தான் அதுல ஜெயிச்சிருக்கு. அதே மாதிரி இருநூற்றி முப்பத்தி மூணு பேர் ஒரே புகைப்படத்தோட இரண்டு வாக்குச்சாவடிகள்ல வாக்குப்பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா இத தேர்தல் ஆணையத்தால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு வாக்காளர் இரண்டு வாக்குச்சாவடிகள்ல வாக்குப்பதிவு செய்யறாங்க அப்படின்னா அதை தேர்தல் ஆணையத்தோட மென்பொருள் மூலமா ஆதார் கார்டை லிங்க் பண்ணி தேர்தல் ஆணையம் மூலமா இதை வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா haryana தேர்தல்ல சட்டமன்ற தேர்தல் நடக்குது, அதுக்கு முன்னாடி இத இந்த மென்பொருளை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியுமே தேர்தல் ஆணையம் மறுத்திருக்கதாகவும் ஜோதிமணி குற்றம் சாட்டியிருக்காங்க. bjp அந்த தொகுதியில ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தேர்தல் ஆணையம் குறிப்பா இந்த மென்பொருளை பயன்படுத்துறதுக்கு மறுத்திருக்கிறதா அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் என்னமோ இப்போ நமக்கு தமிழ்நாட்டுல SIR அறிமுகப்படுத்திருக்காங்க. அதுல முக்கியமான ஆவணங்கள்ல ஆதாரை இணைக்க மாட்டோம், அதாவது ஆதார் வெறும் அடையாளத்துக்காக மட்டும்தான், அது ஒரு முக்கிய ஆவணங்கள்ல இணைக்கப்படல. ஆதார் கொடுத்தாலுமே அதுக்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்ட பதினோரு ஆவணங்கள் இருக்கும் இல்லையா, அதுல ஏதாவது ஒரு ஆவணத்தையும் நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் இப்ப நமக்கு அறிவுறுத்திருக்காங்க. ஒருவேளை இந்த ஆதார் கார்டை லிங்க் பண்ணி அந்த மென்பொருள் மூலியமா யார் யாரு இரண்டு தடவை வாக்கு செலுத்துறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஆதார் கார்டை இப்போ ஒரு முக்கியமான ஆவணமா கருதலையோ அப்படிங்கிற சந்தேகமும் வருது. இந்த ஆதார் கார்டை முக்கியமான ஆவணங்கள்ல எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் நம்ம தமிழ்நாடு அரசு இப்போ கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இவங்க இந்த SIR அதை எப்போ அவங்க அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா எல்லா மாநிலங்கள்லயுமே சட்டமன்ற தேர்தல் எப்போ நடக்குதோ அதுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்போ அதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்போ தான் இந்த SIR அவங்க அறிமுகப்படுத்துறாங்க. அதே மாதிரிதான் கர்நாடகாவுல மொத்த வாக்குகளோட எண்ணிக்கையில மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் நாடாளுமன்ற தேர்தல்ல வாக்களிச்சிருக்காங்க. ஆனா சட்டமன்ற தேர்தல்ல அந்த வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. இதையும் இதுக்கு முன்னாடி rahul Gandhi vote chori அது கீழே பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டையும் இதுக்கு முன்பே வச்சிருக்காங்க. haryana விலையும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் இந்த SIR அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கர்நாடகாவிலையும் அதே மாதிரி தான் செஞ்சிருக்காங்க. சோ இவங்களோட குறி சட்டமன்ற தேர்தல் தான் அப்படிங்கிறது நல்லாவே தெரிய வருது. அதே வழியில தான் இப்போ தமிழ்நாட்டுல இன்னும் ஆறு மாசத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கும் போது இந்த SIR அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுவும் இந்த SIR இது மூலமா நம்ம வந்து பதிவு செய்யணும் அப்படின்னா அதுக்காக ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. அதாவது இஎஃப் இனோமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஃபார்மை நம்ம ஃபில் பண்ணி கொடுக்க முன்னாடியே பாதி வாக்காளர்கள் நீக்கப்படுவதா நமக்கு இப்போ அச்சம் வந்திருக்கு. எதனால அப்படின்னா தேர்தல் ஆணைய தலைமை அதிகாரி ஒரு அறிக்கையை விடுறாங்க. என்ன அப்படின்னா பிஎல்ஓஸ் அவங்க இந்த இனோமரேஷன் ஃபார்ம் எடுத்துட்டு மூணு தடவை நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னும், அவங்க வீட்டுக்கு வரும்போது நம்ம அந்த வீட்டுல இல்ல அப்படின்னா நம்மளுடைய பெயர் வாக்காளர் பட்டியல்ல இடம் பெறாது அப்படின்னு ஒரு பகீர் தகவலை அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரிதான் நம்ம ஒருவேளை முகவரி மாற்றம் செய்யப்பட்டிருந்தாலுமே நம்மளுடைய பெயர் வாக்காளர் பட்டியல்ல வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக தான் இருந்து இதுக்கு அப்புறமா தான் நம்ம தமிழ்நாட்டுல வாக்குகள் பாதி நீக்கப்படுவதா எல்லாருக்குமே அந்த அச்சமும் வந்திருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாததுனாலதான் காங்கிரஸ் தோல்வியை தழுவிச்சு. அதே மாதிரி வாக்குகளோட எண்ணிக்கையில பார்த்தோம் அப்படின்னா வெறும் இருபத்தி இரண்டாயிரம் வாக்குகள் இல்லாததுனாலதான் பாஜக அந்த தேர்தல்ல வெற்றி அடைந்தது. ஆனா இப்போ நம்ம rahul Gandhi வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுப்படி haryana வுல மட்டுமே இருபத்தைந்து லட்சம் வாக்குகள் போலி வாக்குகளாக திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது எல்லா மாநிலத்திலையுமே நடைபெற்றிருக்கும். இந்த போலி வாக்குகள் எல்லாத்தையுமே நீக்கிவிட்டோம் அப்படின்னா காங்கிரஸால ஈஸியா வெற்றியை கைப்பற்றிருக்க முடியும் அப்படின்னு rahul gandhi குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் பதிலளிச்சிருக்கு. என்ன பதில் அளிச்சிருக்காங்க அப்படின்னா, இது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு அப்படின்னு தேர்தல் ஆணையம் மறுத்திருக்காங்க. ஆனா rahul gandhi திரை போட்டு ஒவ்வொரு ஆதாரங்களோட ஒவ்வொரு புகைப்படத்தோட அந்த முகவரி எத்தனை வாட்டி மாற்றப்பட்டிருக்கு, புகைப்படம் எத்தனை வாட்டி ஆஹ் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, எத்தனை பேரோட நேம் அடுத்தடுத்து பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற எல்லா ஆதாரத்தோடையும் rahul gandhi திரையிட்டு ஒரு குற்றச்சாட்டை எல்லா பத்திரிகையாளர்களையும் ஒன்று திரட்டி ஆஹ் வச்சிருக்காரு. ஆனா இது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு அப்படின்னு தேர்தல் ஆணையம் இதை மறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தோல்வி பயத்தினால rahul gandhi இப்படி மக்களோட நேரத்தை வீணடிக்கிறதாகவும் பாஜக சார்பில் இருந்து இந்த குற்றச்சாட்டை மறுத்திருக்காங்க. ஆனா இதுக்கு பதிலளிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சார்பில் இருந்து இதுக்கான நிறைய பதில்களை நம்மளால பார்க்க முடியுது. இதை மக்கள் கடந்து போகணும் அப்படின்னு அந்த பதிவை திரும்ப திரும்ப போட்டு பாஜக காரங்க கதறும் போதே இதுல ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்குள்ளேயும் வருது. அதே மாதிரி வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் போது ஒவ்வொரு கட்சியினருமே அந்த இடத்துல இருப்பாங்க. இப்போ நம்ம தொகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம haryana க்கு போக வேண்டாம், நம்ம வந்து தமிழ்நாட்டுல நம்மளோட தொகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து இந்த இனாமிரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்றதுக்காக பிஎல்ஏ வராங்க. அப்படி வரும்போது நம்ம தொகுதியில இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய ஆளும் கட்சிகளான டிஎம்கேவா இருந்தாலும் சரி, ஆளுமை மிகுந்த கட்சிகளான அதிமுகவா இருந்தாலும் சரி, அவங்கள சேர்ந்த ஒரு உறுப்பினர் வந்து பிஎல்ஏ கூட கண்டிப்பா வருவாங்க. இந்த திருத்தம் நடக்கும்போது ஒரு தொகுதியில எத்தனை வாக்குகள் இருக்கு, எத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க, இந்த குடும்பத்துல இத்தனை வாக்கு, அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற தகவல் கூட அங்க இருக்கக்கூடிய அந்த உறுப்பினருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கலாம். அவங்க எப்படி இதை வந்து பெயர் நீக்கிறதுக்கு விடுவாங்க? இப்போ ஒரு தொகுதியில இத்தனை பெயர் சேர்க்கப்படவில்லை, இத்தனை பேர் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஆப்வியஸா அந்த தொகுதியில இருக்கிறவங்க அவங்கள போய் சந்திச்சு கேட்பாங்க. அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலரையோ இல்லைன்னா பூத் கமிட்டி மெம்பரையோ சந்திச்சு இந்த மாதிரி என்னோட பேர் வரல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேட்பாங்க. அதே மாதிரி காங்கிரஸை சேர்ந்த அந்த மேற்பார்வையாளர்கள், கண்காணிப்பாளர்கள், பூத் லெவல் ஏஜென்ட் இவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அந்த வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்யும் போது அவங்க வந்து எந்த ஒரு குற்றச்சாட்டையுமே வைக்கல, அதை அவங்க தடுத்து நிறுத்தவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை இதையும் மீறி போலியான வாக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்து அப்படின்னா அவங்க எல்லாருமே காங்கிரஸுக்கு தான் வாக்களிச்சிருப்பாங்க அப்படின்னு ஒரு பகீர் கிளப்பும் தகவலையும் தேர்தல் ஆணையம் இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி பாஜக தரப்புல இருந்து பாஜகவோட மத்திய அமைச்சர் கிரண் அவர்களுமே இதுக்கு ஒரு பதிலையுமே கொடுத்திருக்காரு. என்ன பதில் அப்படின்னா, பீகாரோட தேர்தல் இன்னைக்கு தொடங்கியிருக்கு. இவர் கொடுத்த அந்த பதில் வந்து நேத்துக்கு பீகாரோட தேர்தல் தொடங்குறதுனால அங்க காங்கிரஸால ஜெயிக்க முடியாது, அவங்களோட தோல்விய திசை திருப்புறதுக்காகத்தான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள், அதாவது பாஜக போலி வாக்குகள் மூலமா தான் ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சு ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி அது மூலியமா வாக்குகள் பெற்று வெற்றி அடையலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துலதான் அந்த ஒரு எண்ணத்துல இப்போ ராகுல் காந்தி குற்றம் சாட்டிட்டு இருக்கதா கிரண் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்களோட நம்பிக்கை மூலமா தான் பாஜக வெற்றி பெற்றதாகவும் எந்த ஒரு வாக்குகளையுமே போலியா அவங்க திருடல அப்படின்னும் கிரண் சொல்லியிருக்காரு. இதுல பாஜக மக்களோட ஆதரவுனாலதான் வெற்றி பெற்றதா இல்லைன்னா ராகுல் காந்தி அவர்கள் சொல்ற மாதிரி வாக்கு திருட்டு நடந்திருக்கா அப்படிங்கறத பத்தி உங்களோட கருத்தையும் பதிவு பண்ணுங்க.